தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தேவ பிள்ளைகளே, புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற தலைப்பில் தொடர்ந்து ஒரு சிறு சிறு வீடியோவாக தேவ ஊழியர்களுக்காக சில ஆலோசனைகளை, சத்தியங்களை சொல்லி கொண்டு வருகிறேன். இந்த நாளிலே அந்த அடிப்படையில் மத்தேயு இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனத்தில் சொல்கிறாரு இயேசு தம்முடைய சீடர்கள் சீடர்களுக்கு, பூமியிலே ஒருவனையும் நீங்கள் உங்கள் பிதா என்று சொல்லாதீர்கள், பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாக இருக்கிறாருன்னு சொல்கிறார். ஏன்னா அந்த காலத்தில் யூதர்கள் வந்து பிதாக்களாக ஆபிரகாமின் ஆபிரகாமையும் ஈசாக்கையும் யாக்கோப்பையும் பிதாக்களாக நினச்சிருந்தாங்க. அதனால தான் மோசேக்கு ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோப்பின் தேவனுமாகி உன் பிதாக்களுடைய தேவனமாக இருக்கிறேன்னு சொல்லி அவனுங்க யாருன்னு அவன் மோசே தெரியாதனால அவனுக்கு தெரியும்படி அந்த அடையாளத்தை கர்த்தர் சொல்லி அவனை வந்து நான் தான் யெகோவான்னு சொன்னார். ஆகவே பழைய ஏற்பாட்டுக்காரர்களுக்கு ஆபிரகாமும் ஈசாக்கும் யாக்கோப்பும் தகப்பன்களாக பிதாக்களாக இருந்தாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து வந்த காலத்துக்கு பிறகு சீடர்களுக்கு புதிதும் ஜீவனமான ஒரு கட்டளையை கொடுக்குறாரு, மார்க்கத்தை கொடுக்குறாரு, உடன்படிக்கை புது உடன்படிக்கை பண்ணுறாரு, புதிய ஊழியத்தை ஸ்தாபிக்கிறாரு, புதிய ஏற்பாட்டை கொண்டு வர்றாரு. அதனால் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் மாற்றுறாரு. அதனால் பூமியில் யாரையும் இனிமேல் நீங்கள் தகப்பேன்னு சொல்லிட்டு தெரியாதுங்க, யாரும் கிடையாது, பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாக இருக்கிறாருன்னு சொல்லி. இத்தனை நாளாக பயங்கரமான தேவன், பட்சிக்கிற இறைவன், பச் அவ பக்கத்திலேயே போக முடியாதுன்னு சொல்கிற அளவில் தேவனை பயமுறுத்தி வச்சுருந்தாங்க. ஆனால் இயேசு சாதாரணமாக அவர் உங்களை அப்பா அப்படின்னு சொல்கிறார், உங்கள் தகப்பேன்னு சொல்கிறார், தகப்பேன்னு சொல்கிறார். ஏன்னா நான் அவருடைய மகன், என் சகோதரர்கள் நீங்கள், அப்போ நான் உங்களுக்கு மூத்த சகோதரனாக இருக்கேன், அவர் நம்ம எல்லாருக்கும் பிதாவாக இருக்கார், அப்பாவாக இருக்கார். அதனால் தேவனை இனிமேல் நீங்கள் உங்கள் அப்பான்னு சொல்லுங்கள், பூமியில் அந்த இடத்துல எவனையும் வைக்காதீங்கன்னு சொல்லி சொன்னார். இதை ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கு எத்தனையோ பேர் ஊழியக்காரங்க, அருள் தந்தைகள், ஆவிக்குரிய அப்பா, தலைமை தகப்பன், இவர் தான் மேலான தகப்பன், வந்து தந்தை, இப்படியெல்லாம் ஒரு மனுஷர்களை ஊழியர்களை அழைச்சி உள்ள காரியமெல்லாம் நம்ம பொதுவாக ஆர்சியில் ஆர்சி கிறிஸ்தவங்களை பார்க்குறோம். ஆவிக்குரிய சபைகளையும் கூட அந்த தந்தை என்ற காரியம் ஒரு மூத்த போதகர்களுக்கு கொடுக்கறது உண்டு. தந்தையை போல் இருந்தாலும் கூட தந்தையாக தேவனோடு இணைச்சி சொல்லக்கூடாது என்பது தான் இந்த வசன அடிப்படையில் அடியனுடைய கருத்து. அதனால் பழைய ஏற்பாட்டு காரியங்களை தூக்கி பிடிச்சி நாம் இனிமேல் வாழாமல் ஊழியம் செய்யாமல் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களுக்கு சொல்கிற உபதேசத்தை ஏற்று பூமியில் ஒருவனையும் ஆவிக்குரிய தகப்பனாக அப்பாவாக வந்து அவங்க சொல்கிறது தான் நமக்கு வேதமாக, அவங்க சொல்கிறது தான் நமக்கு முக் முக்கியமாக இனிமேல கருதாமல் பரலோகத்தில் உள்ள தேவனே நமக்கு பிதாவாக இருக்கிறார். அவர் நமக்கு உபதேசங்கள் கொடுத்துருக்காரு. பிதா எப்படி கொடுத்துருக்காருன்னா, இயேசுவின் உபதேசம்தான் அவருடைய உபதேசம். அது இயேசுவே சொன்னார். யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நாற்பத்தி ஒம்பது ஐம்பதில் படிக்கும்போது, நான் சுயமாய் பேசாமல் நான் பேச வேண்டியது இன்னதென்றும் நான் போதிக்க வேண்டியது இன்னதென்றும் என்னை அனுப்பின பிதாவே எனக்கு கட்டளையிட்டார். அந்த கட்டளைகள்லாம் நன்றாக இருக்குன்னு சொல்லி நான் அறிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அதனால் மக்களே, தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு தாழ்மையாய் சொல்ல வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், இயேசுவின் உபதேசம் முழுவதும் பிதாவாகிய தேவனாலே கற்றுக்கொண்ட, பயிற்சி எடுத்த, சொல்லப்பட்ட சத்தியமே தவிர வேறல்ல. ஆகவே என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயந்திருக்கிறது ஒன்று இருக்குது, நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயந்திருக்கும்னு சொல்லி யோவான் பனிரெண்டில் நாற்பத்தெட்டில் சொல்கிறார். அதனால் இயேசுவின் உபதேசத்தை தள்ளும்போது அவன் தேவனையே தள்ளுறான், தேவ உபதேசத்தையே தள்ளுறான்னு தான் அர்த்தம். அதனால் இயேசு தேவனாலே இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டவர். யோவான் மூணு முப்பத்தி நாலில் தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த உபதேசம்தான் அப்போஸ்தல உபதேசம்னு நம்ம சொல்கிறோம். இயேசு தான் மொதல் அப்போஸ்தலர். எபிரேயர் மூணு ஒன்றின்படி தேவனால் இயேசு மொதல் அனுப்பப்பட்டதுனால அவர் அப்போஸ்தலராக இருக்கார். அவர் உபதேசம் அப்போஸ்தல உபதேசமாக இருக்குது. அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ரெண்டில் அந்த உபதேசத்தில் தான் மொத மொத சபை ஸ்தாபிக்கப்பட்டது. அதனால் அந்த உபதேசம் தான் ஆதி சபையில் அஸ்திபாரமாக இருந்தது. இன்றைக்கி உள்ள ஊழியர்கள் அதை புரிஞ்சு பழைய ப பழைய ஏற்பாட்டுள்ள லேவி முறை ஊழியத்தை கருதி அகற்றி மோசேயினுடைய மரணத்துக்கு எதுவான ஊழியத்தை ஒதுக்கி எழுத்து கொள்கிறது என்ற அந்த எழுத்தின்படியான பிரமாணங்களை ஒதுக்கி பழைய ஏற்பாட்டு பாரம்பரிய முறைகளை அகற்றி புதிதும் ஜீவனுமான மார்க்கமாகிய இயேசுவினுடைய மார்க்கத்தை கையில் எடுத்து விலையேறப்பெற்ற இயேசுவின் உபதேசத்தை நம்முடைய கோல் மாடலாக, வழிகாட்டியாக, மாதிரியாக நம்ம வைத்து இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவோமாக. இயேசுவே நமக்கு நித்திய பிதாவாக இருக்கிறார். அவர் வந்து நித்திய பிதான்னு அவருக்கு ஒரு பேர் இருக்குது. பிதாவை நம்ம பார்க்கல, இயேசுவை நம்ம மனசெல்லாம் வந்ததுனால பார்த்தது பார்த்ததுனால கண்கண்ட பிதாவாக இருக்கிறார். ஆதியில் கிறிஸ்தவங்க இயேசுவை பிதாவாகவே தொழுது கொண்டு வந்ததாக ஒன்று பேதுரு ஒன்று பதினேழில் இருக்குது. பிதா அல்ல, பிதாவாக தொழுது கொண்டு வந்தாங்க. ஏன்னா அவர் நியாயந்தீர்ப்பு அதிகாரம் முழுவதும் தேவனால் பெற்றதுனால அந்த நோக்கத்தில் செய்தாங்க. அதனால் இயேசு கூட ம யோவான் இருபத்தோராம் அதிகாரத்தில் சொல்கிறாரு, பிள்ளைகளே புசிக்கிறதுக்கு ஏதாகிலும் உண்டா என்று உயிர்த்தெழுந்த இயேசு தம்முடைய சீடர்களை பிள்ளைகளேன்னு சொல்கிறார் இல்லையா? அப்போ இவர் மூத்த சகோதரனாக இருந்தாலும் கூட மூத்த சகோதரன் அப்பாவுடைய ஸ்தானத்துக்கு ஒத்து இருக்குது. அதனால் இவர் அப்பா என்ற இடத்துக்கு நம்ம கொண்டு போகிறது தப்பு இல்லை. அதனால் நமக்கு இந்த பூமியில் உலக பிரகாரமான மனிதர்களை தகப்பன், தந்தை, அருள் தந்தை என்று இனிமேல் சொல்லிக்கிட்டு தெரியாமல் பரலோகத்தில் ஒருவர் தேவனே நமக்கு பிதாவாக, இந்த பூமியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் வடிவமாக, பிதாவின் சாயலாக, பிதாவின் உபதேசமாக உடையவராக இருப்பதனால அந்த உபதேசத்தை சபையில் கொண்டு வந்து அந்த உபதேசத்தின்படி நம்ம நடந்து பேசி ஊழியம் செய்ய ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. இந்த உபதேசம் முழுவதும் ரோமர்லேருந்து யூதா வரைக்கும் உள்ள நிருபங்களில் அப்போஸ்தலர்கள் எழுதியிருக்காங்க. நிருபங்களை தயவு செய்து படிங்க. மோசேயின் ஆகமங்களையும் பழைய ஏற்பாட்டு முறைகளையும் உபதேசங்களாக சொல்லாதீங்க. தெரிஞ்சுக்குங்க, அதை படிச்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க, நிழலாக வச்சுக்குங்க. நிஜமாகிய இந்த உபதேசம் அதை விட மேலானது. அது மகிமைன்னா இது அதை விட மகிமை. அது ஊழியம்னா இது இப்போ இது அது இது நிலைச்சிருக்கிற ஊழியம், அது அழிஞ்சு போகிற ஊழியம். இது ஜீவனுள்ள ஊழியம், அது ஆக்கினி திருப்பு கொடுக்கும் ஊழியம். இது நிலைச்சிருக்கிற ஊழியம், அது மரணத்துக்கு ஏதுவான ஊழியம். ரெண்டு பேர் ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரத்தை தயவு செய்து பாருங்கள். அதில் இருக்குது நான் சொல்கிறதெல்லாம். ரெண்டுக்கு உள்ள வித்தியாசம் அதில் போட்டிருக்கு. பழைய ஏற்பாடு ஒரு முக்காடு, அது கிறிஸ்துவால் நீக்கப்பட்டது. மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கும்போது இந்நாள் வரைக்கும் இருதயத்தில் அந்த முக்காடு இருக்கே, அது கிறிஸ்துவால் தான் நீக்கப்படுது. இஸ்ரேல் ஜனங்க முக்காடு இட்டு கொண்டது மாதிரி நாங்கள் மோசேயை மாதிரி நாங்கள் முக்காடு இட்டு கொள்றதில்லை.
அதனால் இப்படி பல உதாரணங்கள் அந்த ஊழியம் இந்த ஊழியம்னு பிரித்தே சொல்லியிருக்கு. நாங்கள் புது உடன்படிக்கையின் ஊழியம், அவரே எங்களை ஆயத்தப்படுத்தினாருன்னு அதில் ஆறாம் வசனத்துலேயும் ஏழாம் வசனத்துலேயும் அதில் பார்க்குறோம். அதனால் இந்த மாதிரி பல விளக்கங்கள் தயவு செய்து நிருபங்களை நீங்கள் படித்தா தான் அது புரியும். அதனால் பூமியில் பாரம்பரிய வகையில் யாரும் நம்ம ஹெட்டாக நினைக்காம பரலோகத்தில் உள்ள தேவனையே நமக்கு அப்பாவாக, அவரால் அனுப்பப்பட்ட அவர் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை வழிகாட்டியாக வைத்து நம்ம செயல்படுவோமாக. அதுலேயே நீங்கள் மத்தேயு இருபத்தி மூணுலேயே நீங்கள் பத்தாம் வசனம் பார்த்தீங்கன்னா, பூமியில் ஒருவனையும் நீங்கள் குருக்கள் என்று சொல்லாதுங்க, கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு குருவாக இருக்காருன்னு சொல்கிறார். அதுலேயே பத்தாம் வசனத்தில் மத்தேயு இருபத்தி மூணு பத்து. ஆகவே குருக்களாக குரு குருவை போல சில ஆளுங்க இருந்தாலும் குருன்னு சொல்லக்கூடாது. இன்றைக்கி நான் தலைமை குரு, முதன்மை குரு, உதவி குரு, இப்படி எத்தனையோ குருக்கள் இருக்கிறாங்க. பிராமணர்கள் கூட குருக்கள்னு தன்னை அழைச்சிக்கிறாங்க. அந்த மாதிரி ரவி ரவின்ட்டு அழைக்காதீங்க, குரு குருன்னு சொல்லாதீங்க. கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு குருவாக இருக்காருன்னு தன்னை முன்னிறுத்துறார். தயவு செய்து இந்த இயேசுவின் உபதேசத்தை உள்வாங்கி குருவுக்கு நல்ல சீடர்களாக விளங்க, குருவுக்கு கீழ்ப்படிந்து குருவை போற்றி, குருவை வந்து பற்றி நிறையா பாடல்கள் நம்ம தமிழ் சித்தர்கள் எழுதியிருக்காங்க. பாம்பாட்டி சித்தர், அகஸ்திய முனிவர், பட்டினத்தார், நிறையா சித்தர்கள் புலவர்கள் இந்த குருவை பற்றி, அவருடைய ஜோதியை பற்றி, ஒளியை பற்றி எழுதியிருக்கிறாங்க. அது நமக்கு பொருந்துமான்னு ஒரு வேளை நீங்கள் கேட்டிங்கன்னா நமக்கு பொருந்தும். ஏன்னா பவுல அப்போஸ்தலன் அத்தனைய பட்டணத்தில் ஊழியம் செய்யும்போது அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரத்தில் இருபத்தெட்டில் உங்கள் புலவர்களும் கூட நாம் அவருடைய சந்ததியார் என்று சொல்லியிருக்காங்கன்னு ஒரு குறிப்பு சொல்கிறான். தேவன் அறியாத பலிபீடத்தை வச்சு வணங்கின அந்த தேவன் அறியாத புறஜாதி புலவர்கள் கூட மெய்க்கடவுளை பற்றி சொல்கிறதாக ஒரு குறிப்பு அவன் சொல்லியிருக்கான். ஆகவே வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுப்பவைகளும் அவைகளேன்னு சொல்கிறார். அதனால் இயேசு முழு உலகத்துக்கு இரட்சகராக இருப்பதனால, முழு உலகத்துக்கு அவர் வந்து பாவ பரிகாரியாக இருப்பதனால, முழு உலக தீர்க்க தரிசனங்களும் புலவர்களுடைய வாக்கியங்களும் காரியங்களும் இவரை குறித்து சொல்லப்பட்டதே தவிர இவரை அல்லாமல் வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லை. வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே இவருடைய நாமமே அல்லாமல் ரட்சிக்கப்படுவதற்கு எந்த நாமமும் கட்டளையிடப்படலைன்றிருக்கு. அதனால் மக்களே, தேவ பிள்ளைகளே, ஊழியர்களே, இயேசு கிறிஸ்துவை குருவாக, இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனை நமக்கு பிதாவாக இந்த பூமியில் கொண்டு இயேசுவுக்கு நல்ல சீடர்களாக, நல்ல ஊழியர்களாக காணப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.